இப்போ ஒரு நியூ இன்வெஸ்டர் வந்து மிட் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணுறாரு அப்படின்னா அவர் எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம்?
அதாவது அக்டோபர் 1995 ஆரம்பிச்ச ஃபண்டு. அந்த டைமில் 1 லட்ச ரூபா ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாருன்னா, அக்டோபர் 95ல 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாருன்னா இன்னைக்கு வேல்யூ 4 கோடி 2 20 லட்சம். 1 லட்சம் 4 கோடி 20 லட்சமா இருக்கு. கிட்டத்தட்ட இவங்கெல்லாம் 19-20% ஆனுவலைஸ் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த அக்டோபர் 95லேருந்து இன்னைக்கு ஒருத்தர் வரையிலும் ஒருத்தர் எஸ்ஐபி போட்டிருந்தாருன்னா கிட்டத்தட்ட 356 மாசம் ஆயிருக்கு. 30 வருஷத்துக்கு கொஞ்சம் தான் கம்மி. 356 மாசத்துல 35,60,000 ரூபா தான் இன்வெஸ்ட்மெண்ட். இன்னைக்கு வேல்யூ கிட்டத்தட்ட 27 கோடி. ஸோ அந்த லெவலுக்கு வளர்ந்துருக்கு. இதெல்லாம் சாத்தியம். மார்க்கெட் ரொம்ப நல்லா இருந்ததுன்னா கிட்டத்தட்ட இந்த ரிட்டர்ன் சாத்தியம். பட் எக்ஸ்பெக்டேஷன் நான் சொன்ன மாதிரி.
வணக்கம் சார்.
வணக்கம்.
Let's understand mid cap fund sir. Mid cap ஃபண்டை பற்றி இன்னைக்கு வியூவர்ஸ்க்கு இருக்கக்கூடிய எல்லா கேள்விகளையும் நான் கேட்க போகிறேன். இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க மிட் கேப் ஃபண்ட்னா என்ன, மிட் கேப்பில் வந்து என்னென்ன கேட்டகரியெல்லாம் இருக்குது, எப்படி நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம், அதோடைய ஆவரேஜ் ரிட்டர்ன் எப்படி இருக்கும், என்னென்ன top performing mid cap funds இருக்குது, எல்லா விஷயங்களையும் அவங்க தெரிஞ்சுப்பாங்க நான் நம்புகிறேன். எளிமையாக மிட் கேப் ஃபண்டை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு டெஃபினேஷன் கொடுங்க.
ஓகே, இப்போ வந்து இன்வெஸ்ட் பண்ணும்போது, இக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணும்போது ரிட்டர்ன் ஒன்று இருக்குது, ரிஸ்க் ஒன்று இருக்குது. இது ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி தான் இன்வெஸ்ட் பண்ணணும். ஸோ இதில் எடுத்த உடனே ரொம்ப ரிஸ்க் எடுக்க முடியாமல் நான் இப்போ தாங்க இக்விட்டிக்குள்ள கால் வைக்கிறேன், அதுலேயும் கம்மியான ரிஸ்க் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா லார்ஜ் கேப். உள்ளதுலேயே பெரிய கம்பெனிஸ் மார்க்கெட் கேபிடலைசேஷனில் ஒரு ரிலையன்ஸு, ஒரு இன்ஃபோசிஸு, ஹெச்டிஎஃப்சி பேங்க், இந்த மாதிரி பெரிய கம்பெனிஸ். அதாவது இன்னைக்கு டெஃபினிஷன் படி மியூச்சுவல் ஃபண்ட் கேட்டகரிக்கு டெஃபினிஷன் படி first 100 companies by market capitalisation. Market கேபிட்டலைசேஷனில் பெரிதான ஃபர்ஸ்ட் முதல் 100 கம்பெனி தான் லார்ஜ் கேப்னு சொல்ற கேட்டகரைஸ் பண்ணுறாங்க. அப்புறம் 101லேருந்து 250 வரையிலும் மார்க்கெட் கேப் சைஸில் மார்க்கெட் கேப் இருக்கிற கம்பெனியை மிட் கேப்னு சொல்கிறோம். அதுக்கு கீழே இருக்கிறது ஃபுல்லாக ஸ்மால் கேப். ஸோ இப்போ இந்த லார்ஜ் கேப்னு சொல்லல இல்லையா, இப்போ உள்ளதுலேயே பெரிய கம்பெனிஸ், அதில் தான் இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது ரிஸ்க் கம்மி, ரிட்டர்ன் மற்றதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது மிட் கேப்பையோ ஸ்மால் கேப்போ கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக இருக்கும் ரிட்டர்ன், ரிஸ்க்கும் கம்மியாக இருக்கும். இப்போது இதை நான் தாண்டிட்டேன், இதுக்கு இடப்பட்ட டைமில் இடம் லார்ஜ் கேப்புக்கும் ஸ்மால் கேப்புக்கும் இடப்பட்ட இடத்துல நான் ரிஸ்க்கும் எதிர்பார்க்குறேன், ரிட்டர்னும் அந்த அந்த லெவலுக்கு எதிர்பார்க்கேன் அப்படின்னா மிட் கேப் ஃபண்ட், அதாவது அந்த 101லேருந்து 250 வரையிலும் மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் சைஸ் இருக்கிற கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணுற ஃபண்ட்ஸ் தான் mid cap fund.
இப்போ எபோவ் 5,000 to 20,000 இந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய கம்பெனிஸ் வந்து மிட் கேப் கம்பெனிஸ் அப்படின்னு நம்ம டிஃபைன் பண்ணுறோம் இல்லையா?
ஆக்சுவலி சார், மார்க்கெட் கேபிட்டலைசேஷனை வச்சு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தேதிக்கு ஆக்சுவலி ஒரு மிட் கேப் கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் 85,000 கோடியிலிருந்து ஆரம்பிக்குது. அதாவது ஒரு 86 87,000 வரையிலும், ஐ மீன் நான் ஆர்டர் படி பார்க்குறேன், ரிலையன்ஸ் வந்து கிட்டத்தட்ட 20 லட்சம் கோடி, அதுலேருந்து 87,000 கோடி வரையிலும் இருக்கிற சைஸ் வந்து லார்ஜ் கேப்குள்ளே வருது.
அப்புறம் அந்த 86,000லேருந்து 30,000 கோடி வரையிலும் சைஸ் இருக்கிறதெல்லாம், அதாவது அந்த 150 கம்பெனி மிட் கேப்குள்ளே வருது. அதுக்கு கீழே இருக்கிற சைஸில் இருக்கிற கம்பெனி தான் ஸ்மால் கேப்பில் வருது.
ஒரு நியூ இன்வெஸ்டரை பொறுத்தவரையில் மிட் கேப்பில் வந்து ரிஸ்க் இருக்குமா, இல்லை வந்து ரிஸ்க் வந்து அதில் மாடரேட்டாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறதா?
இக்விட்டி கேட்டகரிக்கு உள்ள லார்ஜ் கேப்புக்கும் ஸ்மால் கேப்புக்கும் நடுவில் அப்படி பார்க்கும்போது மாடரேட் தான். நார்மலாக இக்விட்டிங்கிறது ரிஸ்க் தான். இந்த இக்விட்டி கேட்டகரிக்கு உள்ள மாடரேட் ரிஸ்க் தான் மிட் கேப்பை பொறுத்த வரணும். ஸோ ஸ்மால் கேப்பை விட ரிட்டர்ன் கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம், ரிஸ்க்கும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். லார்ஜ் கேப்பை விட ரிட்டர்ன் கொஞ்சம் ஜாஸ்தி, ரிஸ்க்கும் கொஞ்சம் ஜாஸ்தி. ஸோ எல்லாத்துக்கும் நடுவில் வர்றது தான், ரிஸ்க்லேயும் ரிட்டர்ன்லேயும் வர்றது தான் மிட் கேப்ஸ்.
க்ரோத் பொட்டன்ஷியலை பொறுத்தவரையில் மிட் கேப்புக்கு எப்படி சார் இருக்குது?
ஓகே, இப்போது நம்ம வந்து அந்த கேட்டகரைசேஷன் சொன்ன மாதிரி இன்னொரு விஷயம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு மிட் கேப் ஃபண்டை பொறுத்தவரையிலும் மினிமம் 65% மிட் கேப் கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணணும். அதுக்கு மேலே இருக்கிறது லார்ஜ் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணலாம், ஸ்மால் கேப்பில் கூட இன்வெஸ்ட் பண்ணலாம். அது அந்த ஃபண்ட் மேனேஜரை பொறுத்தது, அவர் அந்த முடிவு பண்ணிக்கலாம். ஸோ இந்த 65% மினிமம் மிட் கேப்பில் இருக்கிறதுனால அஃப்கோர்ஸ் லாங் டேர்மில் க்ரோத் பொட்டன்ஷியல் நல்லாவே இருக்குது. ஸோ உதாரணத்துக்கு சொல்லணும்னா லாஸ்ட் 3 to 5 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ்லேயும் சரி கிட்டத்தட்ட 30% plus annualised top companies, top ஃபண்ட்ஸை சொல்கிறேன். டாப் ஃபண்ட்ஸ் வந்து 30% ப்ளஸ் ஆனுவலைஸ்ட், 5 இயர்ஸ்லேயும் 30% ப்ளஸ் ஆனுவலைஸ் கொடுத்துருக்காங்க. எஸ், அது இருந்தால் கூட லாங் டேர்மை பொறுத்தவரையிலும் 12 to 15% annualise return 7 இயர்ஸ்க்கு மேலே ஒரு 10 இயர்ஸ் வரையிலும் அந்த பேசிஸில் பார்த்தீங்கன்னா ஆனுவலைஸ் ரிட்டர்ன்ங்கிறது 12 to 15% வரும்.
ஒரு நியூ இன்வெஸ்டர் வந்து மிட் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணுறாரு அப்படின்னா அவர் எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம்?
ஓகே, அதுக்கு பாஸ்ட் டைம் சொல்லிவிடுவோம். இதுக்கு முன்னாடி எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லுவோம், அதை வச்சு எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம சொல்கிற மாதிரி 12 to 15% எதிர்பார்க்கலாம் லாங் டேர்மில். எதுக்கும் ஹிஸ்டாரிக்கலாக எவ்வளோ பண்ணியிருக்குன்னு பார்ப்போம். One of the oldest mid cap fund வந்து ரிலையன்ஸ் க்ரோத் ஃபண்டு. அதாவது அக்டோபர் 1995 ஆரம்பித்த ஃபண்டு. ஸோ ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் அதோட க்ரோத்தை பார்த்தா. அந்த டைமில் 1 லட்ச ரூபா ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாருன்னா, அக்டோபர் 95ல் 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாருன்னா இன்னைக்கு வேல்யூ 4 கோடி 20 லட்சம். 1 லட்சம் 4 கோடி 20 லட்சமாக இருக்குது. கிட்டத்தட்ட இவங்கெல்லாம் 19-20% ஆனுவலைஸ் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அது இனிமேல் எதிர்பார்க்கலாமான்னு பார்த்தா அப்படியெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. 12 to 15% அப்படின்னா ஒரு எஸ்ஐபி ஒருத்தர் பண்ணுறாரு, நார்மலாக சின்ன இன்வெஸ்டருக்காக சொல்லுவோமே, ஒரு எஸ்ஐபி ஒருத்தர் பண்ணுறாருன்னா அவர் 10,000 10,000 போடுறாருன்னா 10 வருஷத்தில் ஒரு 12 லட்சம் போட்டிருப்பாரு. இந்த 12 லட்சம் கிட்டத்தட்ட ஒரு 2.5 மடங்கு அளவுக்கு வளர்ந்துரும். அதாவது 12 லட்சங்கிறது கிட்டத்தட்ட 30 லட்சம் அளவுக்கு வளர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாவே இருக்குது. நம்ம இந்த பாஸ்ட்ல இருந்த மாதிரி ரிட்டர்ன்ஸ் இருந்ததுன்னா அதை விட ஜாஸ்தி ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த ஃபண்டை பொறுத்தவரை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தெரிஞ்சுக்கணும். அந்த அக்டோபர் 95லேருந்து இன்னைக்கு ஒருத்தர் வரையிலும் ஒருத்தர் எஸ்ஐபி போட்டிருந்தாருன்னா கிட்டத்தட்ட 356 மாதம் ஆயிருக்கு. 30 வருஷத்துக்கு கொஞ்சம் தான் கம்மி. 356 மாசத்துல 35,60,000 ரூபா தான் இன்வெஸ்ட்மெண்ட்டு.
இன்னைக்கு வேல்யூ கிட்டத்தட்ட 27 கோடி. ஸோ அந்த லெவலுக்கு வளர்ந்துருக்கு. இதெல்லாம் சாத்தியம். மார்க்கெட் ரொம்ப நல்லா இருந்ததுன்னா கிட்டத்தட்ட இந்த ரிட்டர்ன் சாத்தியம். பட் எக்ஸ்பெக்டேஷன் நான் சொன்ன மாதிரி அந்த லெவலுக்கு வைக்கக்கூடாது. 12 to 15% annualise பேசிஸில் வைக்கணும்.
இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய அந்த காலகட்டங்களே பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து பல நேரங்களில் வந்து ஒரு ஃபாலை நோக்கி போயிருக்கு, எல்லாமே நடந்திருக்கு. இருந்தாலுமே வந்து ஒரு பெஸ்ட் ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்கிறீங்க சார்.
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி இப்போ இந்த மிட் கேப் ஃபண்டை பொறுத்தவரையில் யாரெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம், என்ன மாதிரியான type of investors can invest in mid cap fund?
அதாவது ஃபஸ்ட்டு யங்ஸ்டர்ஸ் ஜாஸ்தி இன்வெஸ்ட் பண்ணலாம். 20களில், 30களில், 40கள் நடுவில் வரையிலும் இருக்கிறவங்க ஓரளவுக்கு நல்ல எக்ஸ்போஷர் மிட் கேப்பில் எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே இருக்கிறவங்க அவங்க ரிஸ்க் அப்படைட்டுக்கு ஏற்ற மாதிரி, சே அவங்களோட ரிஸ்க் அப்படைட் படி அவங்க 50% இக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணலாம்னா அந்த 50%ல் ஒரு 20%, அதாவது அவங்க இன்வெஸ்ட் பண்ணுற அவங்க போர்ட்ஃபோலியோ 1 கோடின்னு வச்சுப்போம். அதில் 50 லட்சம் வந்து இக்விட்டியில் போடலாம்னா அதில் ஒரு 10 லட்சம் ரூபாயை மிட் கேப்பில் போடலாம், கண்டிப்பாக போடலாம். மிட் கேப்பில் இன்னொரு பெரிய அட்வான்டேஜும் இருக்குது. நம்ம சொன்ன முன்னாடி மார்க்கெட் கேபிடலைசேஷன் பொறுத்தவரையிலும் 86,000 கோடியிலேருந்து 30,000 கோடி வரையிலும் ரொம்ப சின்ன கம்பெனிஸ் கிடையாது, ஓரளவுக்கு எஸ்டாப்ளிஷ் கம்பெனிஸ் தான். ஸோ ஸ்டெபிலிட்டி இருக்கும். அப்படி இருந்தும் க்ரோத் கொடுக்குது. ஆக்சுவலி லாஸ்ட் 3 இயர் 5 இயர் பார்த்தீங்கன்னா ஸ்மால் கேப்புக்கும் மிட் கேப்புக்கும் ரொம்ப மைனர் டிஃபரன்ஸ் தான், 1-2%. Most of the mid caps actually small கேப்போட ஃபண்ட்ஸை performance actually மீட்டே பண்ணியிருக்கு, அந்த லெவலுக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ மிட் கேப்பில் ஆக்சுவலி ஸ்மால் கேப்பை விட ரிஸ்க் கம்மியாக இருந்தாலும் பல மார்க்கெட் சுச்சுவேஷன்ஸில் ஸ்மால் கேப்க்கு ஈக்குவலான ரிட்டர்ன் இருக்கும். லார்ஜ் கேப்பை டெஃபினட்டாக பெரிய மார்ஜினில் பீட் பண்ணும்.
சார், இப்போ ஒரு 50,000 சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நபர் 20,000 அவரால் சேமிக்க முடியுது, 20,000 எஸ்ஐபி பண்ணுறாரு அப்படின்னு வச்சுப்போமே. இப்போ 20,000ன்றது அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டாக இருக்க போது மியூச்சுவல் ஃபண்டில். இப்போ அவர் வந்து மிட் கேப்பை பொறுத்தவரையில் எவ்வளோ போர்ஷன் வச்சுக்கிட்டா அவருக்கு வந்து நீண்ட நாட்கள் ஒரு 5 இயர்ஸ் வந்து அவரால் தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ண முடியுது அப்படின்னா எது அவருக்கு பெஸ்ட்டாக இருக்கும், எவ்வளோ போர்ஷன்ஸை வந்து அவர் மியூச்சுவல் ஃபண்டில் மிட் கேப்பில் வச்சுக்கணும்?
ஸோ இந்த 20,000 எஸ்ஐபிக்கு போகுதுன்னா ஒரு ஃபஸ்ட்டு 10,000 அதை வந்து ஒரு ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டில் விட்டுடலாம். அது வந்து லார்ஜ் கேப்பில் வச்சுக்கும், மிட் கேப்பில் வச்சுக்கும், ஸ்மால் கேப் வச்சுக்கும். சந்தை சூழ்நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி அந்த 10,000, அதாவது 50% அவரோட அந்த அமௌண்ட்டில் 50% வந்து அந்த ஃப்ளெக்ஸி கேப்பில் வச்சுட்டு மிச்சம் இருக்கிறதுல 25%, அதாவது 5,000 ரூபாயை மிட் கேப்பும் மிச்சம் 5,000 ரூபாயை ஸ்மால் கேப்லையும் வச்சுக்கலாம். இது என்ன ஆகும், லார்ஜ் கேப்பும் இருக்குது, மிட் கேப்பும் இருக்குது, ஸ்மால் கேப்பும் இருக்குங்கிறதுனால ஓரளவுக்கு அந்த ரிஸ்க் ரிட்டர்ன் வந்து கொஞ்சம் பேலன்ஸும் ஆகும். லாங் டேர்முக்கு போடுறதுனால ஒரு லார்ஜ் கேப்பில் போட்டிருந்தாலோ ஒரு வெறும் நிஃப்டியில் போட்டிருந்தாலோ என்ன ரிட்டர்ன் வந்திருக்குமோ அதை விட டெஃபினெட்லி ஒரு 3 to 4 5% ஜாஸ்தியாகவே ஆனுவலைஸ் ரிட்டர்ன்ஸ் வரும்.
சார், இப்போ 10,000 வந்து நீங்கள் 50% இல்லையா? இப்போ நம்ம 20,000 பேசிகிட்டு இருக்கோம், அதில் 10,000ன்றது 50%. அந்த 50% நீங்கள் ஃப்ளெக்ஸி கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்றீங்க. 25% which is 5,000ன்றதை வந்து நீங்கள் ஸ்மால் அண்ட் மிட் கேப்பில் வந்து போடுங்க ஈச் அப்படின்னு சொல்கிறீங்க.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
ஏன்
எதனாலனா இவங்க ஜாஸ்தி ரிஸ்க் எடுக்க முடியும்.
ஸோ இந்த பியூர் மிட் அண்ட் ஸ்மால் கேப்பில் மட்டுமே 10,000, அதாவது 50% போயிடுது. இவங்களை பொறுத்தவரையிலும் நம்ம சொல்கிறோம் 5 வருஷம்னு. 5 வருஷம் அவங்க இன்வெஸ்ட் பண்ண முடிஞ்ச டைமாக இருந்தால் கூட அவங்க ஹோல்ட் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இன்னும் நிறையாவே இருக்குது. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு 30 வருஷம் எஸ்ஐபி போட்டால் 35 லட்சம் வந்து 27 கோடி ஆகுதுன்னா அந்த லெவலுக்கு இந்த காசுலேருந்து லிக்விடிட்டி எடுக்க தேவையில்லை. இவங்களுக்கு வயசு இருக்குது, இன்னும் நிறைய வருஷம் ஏர்ன் பண்ண போகிறாங்க அப்படிங்கும்போது டைம் இருக்குது, ரிஸ்க்கும் நிறைய எடுக்க முடியுங்கிற காரணத்தினால இவங்க லாங் டேர்ம் இருக்கிறது, லாங் டேர்ம் இருக்க முடிஞ்சால் ஒரு சின்ன வயசில், அதாவது 30, 20 வயசு 30 வயசில் இருக்கிறவங்க கண்டிப்பாக 50% எக்ஸ்போஷர் கண்ணை மூடிட்டு மிட் அண்ட் ஸ்மால் கேப்பில் எடுக்கலாம். எடுத்தாதான் நீங்கள் இதே லாஸ்ட் 5 இயர் ரிட்டர்னை நம்ம வந்து இல்லை ஒரு ஃப்ளெக்ஸி கேப்போட கம்பேர் பண்ணும்போது ஆனுவலைஸ் ரிட்டர்னே கிட்டத்தட்ட 7-8% ஜாஸ்தி. அதாவது சிம்பிள், 1 லட்சம் போட்டிருந்தா 3 லட்சம் ஆயிருக்கு 5 வருஷத்துல. எல்லா டைமும் இப்படி ஆகாது. பட் இந்த மாதிரி க்ரோத் நிஃப்டிலேயோ லார்ஜ் கேப்லேயோ வராது. ஸோ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா க்ரோத் எப்போ நம்ம எடுத்து எந்த ரிஸ்க் எடுக்க முடியும்னா வயசு நம்ம பக்கம் இருக்கும்போது இன்னும் நிறைய வருஷம் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம், இன்னும் நிறைய வருஷம் சம்பாதிக்க போகிறோம், உடனே நம்ம லிக்விடிட்டிக்கான தேவையில்லை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இவங்க இருக்கிறதுனால தான் இதுக்குள்ள உள்ள எக்ஸ்போஷர் எடுக்கலாம்னு சொல்கிறோம்.
இப்போ அந்த ஃப்ளெக்ஸி கேப்புக்கும் மிட் கேப்புக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்
ஓகே, ஃப்ளெக்ஸி கேப்பை பொறுத்தவரையிலும் பெரும்பாலும் இன்னைக்கு தேதிக்கு பெரும்பாலான லார்ஜ் கேப் ஃபண்ட்ஸ், ஐ மீன் பெரும்பாலான flexi cap funds large cap பயாஸ்டாக இருக்குது. அதாவது 50லேருந்து 70% வரையிலும் அவங்க லார்ஜ் கேப்பில் வச்சுக்கிறாங்க, மிச்சத்தை மிட் கேப்லையும் ஸ்மால் கேப்லையும் வைக்கிறாங்க. ஸோ ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியோட ப்ராக்டிஸ் வச்சு பார்க்கும்போது ஒரு ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டில் 10-15% அல்ல 20% அதிகபட்சமாக மிட் கேப்பில் வச்சுப்பாங்க, மிச்சம் ஒரு 5-10% ஸ்மால் கேப்பில் வச்சுப்பாங்க. ஆனால் ஒரு மிட் கேப் ஃபண்டுன்னு நம்ம சொல்லும்போது அதில் மினிமம் 65% மிட் கேப்பில் இருக்கும். ஸோ அதில் பெரும்பாலும் லார்ஜ் கேப் பயாஸ்டாக இருக்கிறதுனால அதுலேருந்து வர ரிட்டர்ன்ஸை விட ஒரு 3-4% சில நேரம் அதை விடவும் ஜாஸ்தி ஆனுவலைஸ் ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இதில் இருக்குது. இதில் மிட் கேப் மினிமம் 65% இருக்கும், அதில் ஒரு 20% வரையிலும் தான் இருக்கும்.
சார்? இப்போ top mid cap funds on 2025 அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு சில ஃபண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ நான் அதை பற்றி சொல்கிறேன், நீங்கள் அதை பற்றியான டெஃபினேஷனும் கொடுங்க, ஏன் வந்து அந்த ஃபண்டு வந்து டாப்பில் இருக்குது அப்படின்னு.
சரி,
நம்பர் 1 வந்து Motilal Oswal mid cap fund வந்து சிஏஜிஆர் ஆவரேஜ் 5 இயர் சிஏஜிஆரை பார்க்கும்போது 30 to 37% returns கொடுத்துருக்கு. ஸோ இந்த ஃபண்டு தான் வந்து டாப் 1ல இருக்கா?
ஆமாம், ஆக்சுவலி லாஸ்ட் 5 இயர்லையும் 3 இயர்லையும் மோத்திலால் மிட் கேப் தான் டாப்பில் இருக்குது. இதுக்கு அவங்க ஸ்ட்ராட்டஜிக்கலி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ராட்டஜி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அது ஹை ரிஸ்க்கும் கூட. அதாவது இன்னைக்கு என்னதான் நம்ம அந்த 3 இயர் 5 இயரில் இந்த ரிட்டர்ன் ஜாஸ்தி இதில் தான் வந்திருக்கு அப்படின்னு நம்ம சொன்னாலும் அதோட கலந்து ரிஸ்க்கும் சேர்ந்து வருது. எப்படின்னா இந்த பர்டிகுலர் மிட் கேப் ஃபண்டை பொறுத்தவரையிலும் வெறும் 25 ஸ்டாக் தான்.
ஸோ என்ன ஆகுது, 25 ஸ்டாக்னு சொல்லும்போது குறைஞ்சபட்சம் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாக்ல 4% எக்ஸ்போஷர். ஆக்சுவலி இதில் சில இதில் 7-8% எக்ஸ்போஷர்லாம் கூட இருக்குது. ஸோ இந்த 25 ஸ்டாக்ல ஒரு 2-3 ஸ்டாக் இல்லை 5 ஸ்டாக் சோட போச்சுன்னு வச்சுக்கோங்க, ரிட்டர்ன்ஸை பெரும்பாலும் பெரிய அளவுக்கு பாதிக்கும். ஏன்னா அந்த 4-5 ஸ்டாக் சேர்ந்து சில நேரங்களில் 8, 9, ஒரு 10%, 20% வரையிலும் கூட எக்ஸ்போஷர் இருந்து இருக்கலாம். ஸோ அந்த ரிஸ்க் கொஞ்சம் ஜாஸ்தி. ஆனால் இவங்களுக்கு ஆக்சுவலி பிளெஸிங்காக என்ன அமைஞ்சிருக்குன்னா, இந்த கான்சென்ட்ரேஷன் எல்லாம் ஹை க்ரோத் கம்பெனிஸில் இருந்ததுனால, அந்த கான்சென்ட்ரேஷன் இருந்ததுனால அந்த பெர்ஃபார்மன்ஸ் இவங்களுக்கு சாதகமாக வந்திருக்கு. இப்போ வந்து இதுலேயே நம்ம முன்னாடி சொன்ன ஓல்டஸ்ட் ஃபண்டான நிப்பான் க்ரோத் ஃபண்ட் வந்து ஆக்சுவலி இது பேர் வந்து இப்போ Nippon mid cap growth fund. So இதில் 98 ஸ்டாக் இருக்குது. ஸோ ஆக்சுவலி சொல்ல போனால் 5 இயர்லையும் 3 இயர்லையும் இது இல்லை, ஆனால் லாங் டேர்மில் கன்சிஸ்டன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ ரிஸ்க் எங்கே இருக்குன்னு பார்த்தா ரிஸ்க் கம்மியாக இருக்கிறது நிப்பான் mid cap ஃபண்டில். ஏன்னா இவ்வளோ அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காங்க. மோத்திலால் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கு, ஹை ரிஸ்க்கு, ஆனால் அதுக்கேற்ற மாதிரி ரிட்டர்னுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி சில நேரங்களில் வரும், சில நேரங்களில் அப்படி பேக் ஃபயர் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்னைக்கு ஒருத்தர் மிட் கேப்குள்ளே வராருன்னா மேபி இது ரெண்டோடையும் மிக்ஸ், இது ரெண்டுனா இது ரெண்டையும் எக்ஸாக்ட்லி சொல்ல, ஒரு கான்சென்ட்ரேஷன் இருக்கிற ஃபண்டும் ஒரு டைவர்சிஃபிகேஷன் நல்லா இருக்கிற ஃபண்டும் காம்பினேஷனாக இருந்ததுன்னா ஓரளவுக்கு அந்த ரிஸ்க் மிட்டிகேஷன் ஓரளவுக்கு அந்த மிட் கேப்குள்ளே கொஞ்சம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
நம்பர் 2 வந்து ஈடல்விஸ் மிட் கேப் ஃபண்ட் வந்து நம்பர் 2வாக இருக்குது.
ஆமாம்,
இவங்களுடைய 5 இயர் சிஏஜிஆர் வந்து நம்ம செக் பண்ணும்போது 30 to 35% வரையும் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது.
கரெக்ட்.
இந்த ஃபண்டை பொறுத்தவரையில் அப்படி என்ன சார் ஸ்பெஷல்?
இது ஒரு வெல் டைவர்சிஃபைடு. ஆக்சுவலி இங்கே வந்து ப்ராசஸ் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இப்போ நம்ம எடல்வைஸில் எடுக்கும்போது ரொம்ப க்ரோத் ஃபோக்கஸ்டாக கொஞ்சம் அக்ரெஷனாக இருக்காங்க. இவங்க வந்து அஃப்கோர்ஸ் ரிட்டர்ன்ஸ் 1-2% கம்மியாக இருந்தால் கூட இவங்களோட process is even more healthy. அந்த ப்ராசஸ்க்குள்ளே இருந்து அதுக்குள்ளே க்ரோத் இருக்கிற கம்பெனிஸ் எடுத்து பண்ணும்போது ரிஸ்க் வர்ற மார்க்கெட்டில் ரிஸ்க் ஜாஸ்தியாக இருக்கிற டைமில் இவங்களோட ஃபால் ஒரு மோத்திலால் மிட் கேப்பை விட கம்மியாக இருக்கும். இப்போ இது 3 ஃபண்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். நிப்பான் குரோத்தை சொன்னோம், எடல்வைஸ் மிட் கேப்பை சொன்னோம், மோத்திலால சொன்னோம். இதில் நீங்கள் ரிஸ்க் வைஸ் பார்த்தீங்கன்னா லீஸ்ட் ரிஸ்க் நிப்பான் குரோத், அதுக்கு அடுத்தது எடல்வைஸ் மிட் கேப், கடைசியில் ரிஸ்க் ரொம்ப ஜாஸ்தி இருக்கிறது மோத்திலால். ரிட்டர்ன் வைஸ் பார்த்தீங்கன்னா அப்படி ரிவர்ஸில் போகுது. ஸோ இங்கே ஒரு ப்ராசஸ் இருக்குது, அங்கே பயங்கர அக்ரெஷன் இருக்குது, இங்கே இன்னும் பெரிய டைவர்சிஃபிகேஷனும் ப்ராசஸும் இருக்குது. ஸோ ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட்டாக மேனேஜ் பண்ணுறாங்க. இப்போ சில மிட் கேப்ஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா 20% தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்கோம், நம்ம அதுக்குள்ளே போகவே மாட்டோம். அட்லீஸ்ட் இந்த டாப் குவார்டைல் நான் டாப்பில் வந்திருக்கிற ஒரு 10 ஃபண்டில் பெஸ்ட் ப்ராசஸ் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் இருக்கிற ஃபண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா இது மூணும் வருது அதுக்குள்ள.
சார் அதே மாதிரி இப்போ இன்வெஸ்கோ இந்தியா மிட் கேப் ஃபண்டுன்னு இருக்குது. அதுவுமே பார்த்தீங்கன்னா 5 இயர் சிஏஜிஆர் வந்து 31 to 32% வந்து கொடுத்துருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது.
கரெக்ட். ஆமாம், இப்போ நீங்கள் இதெல்லாம் சொல்லும்போது இன்வெஸ்கோ, மோத்திலால், ஆக்சுவலி எடல்வைஸ், இது மூணுமே லாஸ்ட் 5 இயரில் அந்த லைம் லைட்டுக்கு வந்த ஃபண்டு. ஸோ ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த மார்க்கெட் சைக்கிள் அவங்க கரெக்டாக விளையாடிட்டாங்க.
பட் இதை விட முக்கியமாக நம்ம என்ன பார்க்கணும்னா, மிட் கேப்பை பொறுத்தவரை, இப்போ மிட் கேப்பை பொறுத்தவரைக்கும் அதில் ரிஸ்க் இருக்குது. ரிஸ்க் வந்து லார்ஜ் கேப்புக்கும் ஸ்மால் கேப்புக்கும் இடப்பட்டது தான் வருது. ஆனால் எல்லா மார்க்கெட் சைக்கிள்லையும் இவங்க நல்லா பண்ணியிருக்காங்களான்னு பார்த்தா இல்லை. ஆக்சுவலி இப்போ கோட்டக்கெல்லாம் உங்கள் லிஸ்ட்டில் வந்திருக்க வாய்ப்பு இல்லை, ஏன்னா டாப்பில் வந்திருக்காது.
இருக்கு இருக்கு. கோட்டக் எமர்ஜிங் ஈக்விட்டி ஃபண்ட்லாம் வச்சிருக்கேன்
ஆமாம், அது இப்போ கோட்டக் மிட் கேப்னு இருக்குது, இப்போ ஃபண்டு மாறி இருக்கு பேர். இதெல்லாம் ரொம்ப லாங் டேர்மாக கன்சிஸ்டண்ட்டாக பண்ணுறாங்க. மேபி நம்பர் 1ல் இருக்காது, அதை விட ஒரு 2-3% ஆனுவலைஸில் கம்மியாக இருக்கலாம். ஓவரால் பார்த்தீங்கன்னா டெஃபினெட்லி டீசெண்டாக ஒரு ஆனுவலைஸ் ரிட்டர்ன் இருக்கும். ஆனால் ரொம்ப நிறைய சைக்கிள்ஸ் பார்த்த ஃபண்டு இந்த கோட்டக் மிட் கேப்பு, நிப்பான் மிட் கேப்லாம் நிறைய சைக்கிள்ஸ் பார்த்த ஃபண்டு. ஸோ ஒரு பெரிய கேம்பிள்னு போகாமல் கொஞ்சம் ஜாக்கிரதையாக விளையாடணும்னா நிறைய சைக்கிள்ஸில் பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாலும் ஏதாவது ஒரு particular I mean last 5 years மாதிரி டைமில் ஒரு 1-2% கம்மியாக கொடுத்திருந்தாலும் பரவாயில்லன்னு பார்க்கணும். ஏன்னா இன்னிலிருந்து அடுத்த வருஷத்துக்கான சைக்கிளை வந்து நம்ம அவ்வளோ நுணுக்கமாக வந்து நம்ம தீர்மானித்து நம்ம டிசைட் பண்ணிட முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது வேரியஸ் மார்க்கெட் சைக்கிள்ஸில் எப்படி ஃபண்ட்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அதில் நமக்கு டாப்பில் வருதுன்னு பார்த்தா Nippon growth and Kotak mid cap அப்படி எடுத்தால் நம்ம பார்க்கணும்.
சார். இன்னொன்று வந்து இப்போ ரீசெண்டாக ஹைலைட்டான ஒரு ஃபண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குவாண்ட் மிட் கேப் ஃபண்டு.
கரெக்ட்
நிறைய பேர் வந்து குவாண்ட் மிட் கேப்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்றதை பார்க்க முடியுது. இதோடைய சிஏஜிஆர் பார்க்கும்போது 33% வரையும் அது கொடுத்துருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது.
கரெக்ட்
இதோடைய சிஏஜிஆர் செக் பண்ணும்போது 33% வரையும் கொடுத்துருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. மற்ற மிட் கேப் ஃபண்ட்லேருந்து குவாண்டை வந்து எந்த அளவுக்கு நம்ம ட்ரஸ்ட் பண்ணலாம்? குவாண்டில் இருக்கக்கூடிய ஒரு அட்வான்டேஜஸ்னா என்ன?
ஓகே. ஆக்சுவலி குவான்ட்டை பொறுத்தவரையிலும் ஒரு எலெக்ஷன்ஸ்க்கு அப்புறம் ஜூன் 24க்கு அப்புறம் கன்சிஸ்டன்சியில் பெரிய ப்ராப்ளம் இருந்திருக்கு. அது வரையிலும் அவங்க ரொம்ப கன்சிஸ்டண்ட்டாக டாப்லேயே இருந்தாங்க. அது கொஞ்சம் ஆச்சரியமான விஷயமும் கூட. மிட் கேப்பில் ஸ்மால் கேப்லேயும் கன்சிஸ்டண்ட்டாக டாப் 5லலாம் வரது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. முக்கியமாக சொல்ல போனால் நம்ம இதுவரையிலும் சொன்ன மற்ற ஃபண்ட்ஸ் எல்லாமே ஆக்டிவ்லி ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் பார்ட்டிசிபேஷன் ஜாஸ்தி இருக்கிற ஃபண்ட்ஸ். குவாண்ட் மிட் கேப்பை பொறுத்தவரையிலும் அவங்களோட decision is heavily algo based. So டெக்னாலஜியை வச்சு அந்த அல்காரிதம்ஸை வச்சு அதை பேஸ் பண்ணி தான் அவங்க ஸ்டாக் பிக்கிங் பண்ணுறாங்க. அதில் வந்து அதுக்கு தான் ப்ரையாரிட்டி. ஃபண்ட் மேனேஜர் ஒரு சின்ன ரோல் ப்ளே பண்ணால் கூட ப்ரைமரி பிக் ஆர் ஃபில்டர் வந்து அந்த அல்கோ பண்ணுறது தான். அதுலேருந்து தான் அதுக்கப்புறம் தான் அந்த ஃபண்ட் மேனேஜரோட ரோலே வருது. மற்றது எல்லாமே ஆக்டிவ்லி மேனேஜ்ட். இப்போது என்ன காரணத்தினாலன்னு தெரியாது, பட் நமக்கு மீடியாவில் ரிப்போர்ட் ஆன விஷயங்கிறனால நம்ம சொல்லலாம். ஜூலை 2024 செபி ஒரு இன்வெஸ்டிகேஷன் நடத்திச்சு. அங்கே சம்திங் is not right அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூமர்ஸ் வந்ததுனாலையும் ஒரு சஸ்பிஷன் பேரில் கொஞ்சம் ரூமர்ஸ் பேரில் இன்வெஸ்டிகேஷன் நடந்தது. அவங்க ஹைதராபாத் ஆஃபீஸில் எல்லா இடத்துலையும் கூட நடந்தது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுங்கிறது செபி சைட்லேருந்து எந்த ரிப்போர்ட் வரல, ஃபண்ட் மேனேஜர்ஸ் சைடில் ஃபண்ட் ஹவுஸ் சைடில் இருந்தும் பெருசாக எந்த ரிப்போர்ட்டும் வரல. குறிப்பாக பார்க்க போனீங்கன்னா அந்த ஃபேஸுக்கு அப்புறம் கோட்டக் குவான்ட்டோட ஃபண்ட்ஸ் நிறைய சர்க்கிளில் தங்குச்சு அக்ராஸ் கேட்டகரி. ஆக்சுவலி குவான்ட் வந்து முன்னாடி அதுக்கு முன்னாடி டாப்ல இருந்துன்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட எல்லா கேட்டகரியுமே அப்படி தான் இருந்தது. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் செபி என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோ, அதாவது சில இதில் சேஞ்சஸ் பண்ண சொல்லியிருந்ததா என்ன தெரியல. ஏன்னா இது எங்கேயுமே ரிப்போர்ட் ஆகல. ஆக்சுவலி அதுக்கப்புறம் இந்த ஃபண்ட் நிறையா இன்கன்சிஸ்டன்சியை செஞ்சிருக்கு. முன்னாடி மாதிரி எப்பவும் டாப்ல இல்லை, அப்பப்போ டாப்ல வருது, இறங்குது, அந்த மாதிரி இன்கன்சிஸ்டன்சி இருக்குது. ஸோ மேபி அந்த விஷயத்தில் ஒரு கிளாரிட்டி நம்ம வராத வரையிலும் இது மார்க்கெட்டோட சுச்சுவேஷன் அதுதான் சொல்லுது. மார்க்கெட்லேயும் அதுக்கப்புறம் குவான்ட்டை நிறைய இன்வெஸ்டர்ஸ் முன்னாடி மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணலை. அதுக்கு முன்னாடி குவான்ட் ரொம்ப பெரிய ஃப்ளோ வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக 1 lakh crore touch பண்ண ஃபண்ட்ஸில் அது ஒன்று, பர்டிகுலர்லி ஈக்விட்டி ஏவிஎம்ல. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட அங்கே ஸ்டாக்னண்டாகவே நிற்கிது ஏவிஎம். அதுக்கப்புறம் ஏன்னா இன்ஃப்ளோஸும் பெருசாக வரல. அந்த பர்டிகுலர் சம்பவத்துக்கு அப்புறம் தான் இது நடந்திருக்கு. ஸோ இன்னைக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் அந்த ஃபண்டை நம்ம அணுகணும் இதுக்கப்புறம். ஸோ ஏன்னா நமக்கு அதர் ஃபண்ட்ஸும் இருக்குது, இதை நம்ம ஒதுக்கணும்னு சொல்லல, இதை கொஞ்சம் காஷியஸாக நம்ம அப்ரோச் பண்ண வேண்டியது இருக்கும்.
இப்போ லாஸ்ட் என்னுடைய லிஸ்ட்டில் வந்து HDFC mid cap opportunity fund, அதோடைய 5 இயர் சிஏஜிஆர் வந்து செக் பண்ணும்போது 27லேருந்து 33% வரை இருக்குது அப்படின்றத பார்க்க முடியுது.
ஆமாம், கரெக்ட்.
ஸோ இந்த ஃபண்டை பொறுத்தவரையில் மற்ற ஃபண்ட்லேருந்து எப்படி வேறுபடுது?
ஹெச்டிஎஃப்சி மிட் கேப்பை பொறுத்தவரையிலும் இதுவும் கொஞ்சம் long term consistent track record இருக்கிற ஃபண்டு தான். 2007ல் லான்ச் பண்ணி கிட்டத்தட்ட இன்செப்ஷன்ல இருந்தே ஒரே ஃபண்ட் மேனேஜர் மேனேஜ் பண்ணிட்டு இருக்காரு, சிராக் சேட்டல்வாட்னு. அவங்களோட சிஐஓ ஈக்விட்டிஸ் தான் அந்த ஃபண்டை மேனேஜ் பண்றாரு. ஸோ இவ்வளவு லாங் டேர்ம் ஒரு ஃபண்டை கண்டினியூஸாக மேனேஜ் பண்ணுறதும் பெரும்பாலும் ரொம்ப ரேராக தான் இருக்கும். இங்கேயும் process plays a big role. இவங்களை பொறுத்தவரையிலும் கிட்டத்தட்ட ஒரு 70 77 ஸ்டாக் கிட்ட எப்போவுமே அந்த மாதிரி வச்சுப்பாங்க. ஓரளவுக்கு நல்ல டைவர்சிஃபிகேஷன் இருக்கும். இந்த ஃபண்டை பொறுத்தவரை ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, மிட் கேப்பில் one of the least churned இருக்கிற ஃபண்டும் அப்படி தான், அவ்வளோதான். ஐ மீன் இந்த one of the least churned இருக்கிற ஃபண்டும் ஹெச்டிஎஃப்சி மிட் கேப் ஃபண்டு தான். அந்த ஃபண்ட் மேனேஜரோட ரீசெண்ட் அவரோட ஸ்டேட்மெண்ட் படி வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 20% தான் சேர்ன் ஆகுது. மிட் கேப்பில் 20% சேர்னுங்கிறது ரொம்ப லோ. சி, இந்த 20% சேர்ன் தான் அப்படிங்கிறது ஒரு இன்வெஸ்டரை பொறுத்தவரை எவ்வளோ முக்கியம், எந்த ஆஸ்பெக்டில் அவரை இம்பாக்ட் பண்ணுது அப்படின்னா, சேர்ன் ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக புரோக்கரேஜ் காஸ்ட் வரும். ஸோ வாங்கும்போதும் விற்கும் போதும், ஒரு ஸ்டாக்கை வாங்கும்போது விற்கும் போதும் புரோக்கரேஜ் காஸ்ட் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் டிஇஆரில் சேரும். ஸோ சேர்ன் கம்மியாக கம்மியாக உங்களுக்கு அந்த டிஇஆரும் கம்மியாகுது. ஸோ இந்த டிஇஆர் கம்மியாகிறதுனால ரிட்டர்ன்ஸோட இம்பேக்டில் அது பாசிட்டிவாக பிரதிபலிக்கும். So process is in place, one of the funds with longest serving fund manager, ஓரளவுக்கு வெல் டைவர்சிஃபைட் போர்ட்ஃபோலியோ, நல்ல கன்சிஸ்டன்ட் பர்ஃபார்மன்ஸ் இருக்கிற ஃபண்டு. ஸோ முன்னாடி நம்ம சொன்ன அந்த ரெண்டு ஃபண்டோட சேர்த்து, கோட்டக் நிப்பானோட சேர்த்து ஹெச்டிஎஃப்சியும் ஒரு very consistent for long பீரியட்னு சொல்லலாம்.
வியூவர்ஸ், இந்த வீடியோ அப்படின்றது buy and sell recommendation video கிடையாது, ஒரு எஜுகேட்டிவ் பர்பஸஸ்க்கான வீடியோ. I think இந்த வீடியோ பார்த்த நேயர்களுக்கு வந்து நிச்சயமாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் சார். மிட் கேப் ஃபண்ட்னா என்னது, மிட் கேப் ஃபண்டை வந்து யாரெல்லாம் சூஸ் பண்ணலாம் அப்படின்ற நிறைய தகவல்களை சொன்னீங்க. Thank you sir.
Thank you.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா?
இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.